உலகெங்கிலும் இருக்கும் astro divine நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. 2026 ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகிறது. இன்னும் எண்ணி 54 நாள், 54 நாள் தான் சார் இருக்கு. இந்த 54 நாளுக்குள்ள நம்ம புத்தாண்டு வரப்போகிறது. சரி, பழையன கழிதலும் புதியன புகுதலும். 2025 ஒரு வகையாக முடிஞ்சு போச்சு. 2026 நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். வகையில் முக்கியமாக இந்த வருஷம் குரு பகவான் உச்சம் பெறுகிறாருங்க. கடகத்தில் உச்சம் பெறுகிறார். தான் இந்த வருடத்தோட டாப் ஹைலைட். 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய அற்புத விஷயமாக குரு உச்சம் பெறுகிறார். அதனால நிறைய பேருக்கு நல்லது நடக்க போகுது. சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார் நவம்பர்லேயே. அப்பா சாமி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருப்பா. அப்போது சனியினுடைய கோர தாண்டவமெல்லாம் சரியாகி 2026 குரு பகவானோட உச்சம் நடந்து எல்லாருக்கும் பணமழை கொட்ட போகிறது. யார் யாருக்கெல்லாம் இவ்வருடம் சிறப்பாக இருக்க போகுது, யார் யார் வாழ்க்கையெல்லாம் மாற்றங்கள் வரப்போகிறது, வெளிநாடு யார் போக போகிறீங்க, குழந்தை யாருக்கு பிறக்க போகுது, நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னங்கிறத ராசி ரீதியாக பார்த்து விடலாம். என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களே, மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த 2026 எப்படி இருக்கும்? மகர ராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you. காரணம் என்னென்னா, மகர ராசிக்காரர்கள் ரொம்ப நல்லவங்க, இயல்பாக வாழ்கிறவங்க, வாழ்க்கையினுடைய யதார்த்தத்தை புரிந்து கொண்டு செயல்படுறவங்க. மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன நற்பலன்கள்லாம் ஏற்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம். பாயிண்ட் நம்பர் 1 என்ன அப்படின்னா, ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல மூன்றாம் இடத்துல இருந்தது வக்கரம் பெற்றிருந்தார். இன்னும் கல்லுண்ட குரங்கு போல இருந்தது மனது. என்னடா இது ஒரே குழப்பமாகவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி. இப்போ ராசிநாதன் வந்து மூன்றாம் இடத்தில் இருந்தது ஒரு குழப்பமாக இருந்தது. அதே நேரத்தில் ஏழாம் இடத்திலே வருகின்ற இந்த குரு பகவானுடைய சஞ்சாரம், ஏழாம் இடத்து குரு பகவான் இவர் எப்போ வராரு? ஜூனுக்கு அப்புறம் தான் வராரு. அப்போ ஜூனுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல மறைந்திருக்கிறார். 12 கூடியவர் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது வீடு ஃபுல்லாக ஒரு சுப செலவுகளாக இருக்கும். வீடு ஃபுல்லாக சுப செலவு, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு மங்கள செலவுகளாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் இந்த மகர ராசிக்காரர்களால் ஏற்படுகிறது. மகர ராசிக்காரர்கள் என்ன பண்றாங்க? ராசிநாதன் சனி மூன்றாம் இடத்திலிருந்து 3 4 5 பார்க்கும் பொழுது புத்திரஸ்தானத்தை பார்க்க, குழந்தையை பார்க்கிறார், குழந்தைங்கிற இடத்தை பார்க்கிறார் இந்த சனி பகவான். அப்போ குழந்தைங்கிற இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா புத்திர பிராப்தி என்பது ஏற்படுகிறது. குழந்தைகளால் கிடைக்கின்ற நற்பலன்கள் என்பது, அது ஐவிஎஃப் பண்ண சார், ஐவிஎஃப் பண்ண சார், எது பண்ணாலும் எனக்கு ஓகே ஆகி தொலை மாட்டேங்குது, என்ன பண்றதுன்னே தெரியல, இதெல்லாம் சரியா. ஆறாம் இடத்துல குரு பகவான் வந்து விபரீத ராஜயோகம் பெறும் பொழுது அவரே 3 கூடியவராகவும் 12 கூடியவராகவும் இருந்த ஆறாம் இடத்தில் மறைவதால் விரயங்கள் எல்லாம் சுபமாக மாறுகிறது. ஆறிலிருந்து ஐந்தாம் பார்வையாக மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆறிலிருந்து ஏழாம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அடுத்து ஒன்றை உடம்ப பார்க்கிறார். குரு பகவான் உடம்ப பார்க்கிறார். இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஆஃப்டர் ஜூன் ஏழாம் இடத்து குரு பகவானுடைய பிரவேசம் ஏழுல உச்சம் பெறுகிறார். என்ன ஆகுது? மின்னலே மின்னலே அதெல்லாம் ஏற்படும். ஏழாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது இந்த குரு பகவானுடைய ஏழாம் இடத்து பயணத்தால் உங்கள் வாழ்க்கையில என்ன ஏற்படுகிறது என்றால் காதல் வருகிறது, பிரிந்த துணை சேருகிறது, வாழ்க்கையில ரெண்டு பேரும் ஒன்னா இருக்க போறீங்க, பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்னா சேருவாங்க, இதெல்லாம் ஏற்படும். நிறைய பேர் ஃபாரின் போக போறீங்க. அது கனடா போறோம் சார், அமெரிக்கா போறோம் சார், எங்க ஃபாரின் போறீங்களோ அந்த கண்ட்ரிக்கு சூப்பர் டூப்பரா செலக்ட் ஆக போறீங்க, இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கிறார், 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அது உங்களோட பாதகாதிபதி செவ்வாயுடைய வீடு, அதை பார்த்துறார். அடுத்ததாக உடம்பை பார்க்கிறார், மகரத்தையே பார்க்கிறார். அடுத்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய முயற்சி, அதை பார்த்துறார். ஆக மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பொன்னான பலன்களை அள்ளி தருகிறார். வெளிநாட்டு வர்த்தகமாகட்டும், வெளிநாட்டு புதுசாக தொழில் தொடங்க போறீங்க, புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்க, இதெல்லாம் நடக்கும். புதிய புதிய பிஸ்னஸ், உங்க பேர்ல ஒரு பிஸ்னஸ் தொடங்கி ஓஹோன்னு ஓட போகுது, இதெல்லாம் நடக்கும். காரணம் மகர ராசிக்காரர்களுடைய இந்த புதிய படைப்புகள் இதெல்லாம் நடக்கும். அதே நேரத்தில் ஏழாம் இடத்து குரு பகவான் உங்களுடைய எதை பார்க்கிறார்? ராசி மகரத்தை பார்த்ததை போலவே மூன்றாம் இடத்தை பார்த்து விட்டார். மூன்றாம் இடம் என்பது முயற்சி, சகோதர பாவம், அதையும் சேர்த்து பார்த்துறார். அப்போ சகோதரர்களால் கிடைக்கின்ற நற்பலன்கள், இது மாதிரிலாம் இன்னும் அடிக்கிட்டே போகலாம். இது வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அடைந்த பலன்கள் என்பது வேறு. இனிமே மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கின்ற வாழ்க்கை என்பது வேறு. ஃபுட்பால் பாப்பியா இனிமே பாரு அப்படிங்கிற மாதிரி இனிமே மகர ராசிக்காரர்கள் வாழ்வில் வெறும் மகத்தான பலன்கள் மட்டும்தான். ஆகையினாலே ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஏழாம் இடத்துல குரு பகவான் வரும் பொழுது ஒரு 11ஆம் இடத்தை பார்ப்பதால் 11ஆம் இடத்துல இத்தனை பேர் நிறைய சுபகிரகங்கள், 11ஆம் இடம் லாபம் என்பதால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது பார்ட்னர்ஷிப் செலக்ட் பண்ணும்போது பார்த்து செலக்ட் பண்ணு. உங்க பார்ட்னருங்கிறவர் உங்களோடு சேர்ந்து ஓடி வரக்கூடியவராக இருக்கணும். உங்க பார்ட்னருங்கிறவர் வந்து உங்களை விட்டு ஓடுறவராக இருக்கக்கூடாது, உங்களோட சேர்ந்து ஓடி வர்றவராக இருக்கணும். அதனால ஒரு எஃபெக்டிவான பார்ட்னரை நீங்கள் முடிவு செய்யுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. ஆக இந்த சனி பகவானுடைய மூன்றாம் இடத்து பயிற்சி என்பது உங்களுடைய மனதை குழப்பி கொண்டிருந்த விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு விடுதலை தருகிறது. என்று குரு பார்வை அது மேலே பட்டுருச்சோ அதே மாதிரி குரு பார்வை மகரத்து மேலேயும் படுது, மகரத்தின் அதிபதியாகப்பட்ட சனியின் மீதும் படுகிறது. அப்படிங்கும்போது உடல்ல ரோகங்கள்ங்கிறதே ஒன்று இருக்காது, வியாதினே ஒன்று இருக்காது. வியாதின்னு ஒன்று இருந்தால் தானே சார் எனக்கு எல்லா பிரச்சனை, முக்கியமாக ஆர்த்ரைட்டிஸ், கால் வலி, மூட்டு வலி, ஜாயிண்ட் டு ஜாயிண்ட் பெயின், இந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். அதே மாதிரி சனி பகவானுடைய அருட்கடாட்சத்தாலே குழந்தை பிராப்தி, புத்திர பிராப்தி என்பது ஏற்படும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார், அதெல்லாம் ஏற்படும். சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ஐந்தாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது உங்களுக்கு புத்திர பிராப்தி என்பது வருகிறது. ஐவிஎஃப் பண்ணாதான் சார் வருங்கிறாங்க. ஐவிஎஃப் பண்ணாதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. சனி பகவானுடைய அருளாலே அதுவே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். நிறைய பேருக்கு சொத்துக்கள் பிரச்சனைகள் சரியாகும். எங்கள் ஊரில் இருக்க இடம் சார் என் பேரில் வருமானு தெரியல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், இவனுக்கு வந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பேன், நான் ரொம்ப பெருமைப்படுவேன் போன்ற விஷயங்கள்லாம் சரியாகி உங்களுக்கே அந்த சொத்துக்கள் கிடைக்கும்படியான ஒரு அமைப்புகள் எல்லாம் ஏற்படுகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான சிறப்பு, வாழ்த்துக்கள். இந்த வருடத்தை பொறுத்த வகையிலே மிக அற்புதமான விஷயமாக நாம் கருத வேண்டியதென்றால் குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சி தான். இந்த குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியில என்னென்ன நடக்க போகிறது? குரு வந்து கடகத்திற்கு பெயர்றார். ஜூன் 1ஆம் தேதி பெயர். ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் ஒரு பலனுங்க, ஜூனுக்கு அப்புறம் ஒரு பலன் வச்சுக்கோங்க. இந்த வருடத்துடைய எண்டுல 2026 டிசம்பர் 6ஆம் தேதி ராகு பகவான் வந்து கும்பத்திலிருந்து மகரத்துக்கும், கேது சிம்மத்திலிருந்து அப்படியே கடகத்துக்கும் போகிறாங்க. கடகத்தில் குரு இருக்காருங்க. உச்சம் பெற்ற குருவோட கேது சொல்லும்போது கோடீஸ்வர யோகம்லாம் தொடங்க போகும். அப்போது உங்களை வந்த உடனே கோடீஸ்வரர் ஆக்கணும்னா என்ன செய்யணும்? பணத்தை நிறைய உருவாக்கத்திற்கான வழிகளை ஃபஸ்ட்டே கொடுத்துடணும். நம்ம ஒரு ட்ரீம் வச்சுருக்கோம், இதை அச்சீவ் பண்ணணும்னு. அப்போ அச்சீவ் பண்ணால் என்ன ஆகணும்? இப்போ இருந்து நான் ரெடி ஆகணும், அப்போ தானே பணம் சம்பாதிக்க முடியும். ஸோ அப்போது இந்த 2026 பொன்னான வருடமாக இருக்க போகிறது. உச்சம் பெற்ற குரு பகவான் 5, 7, 9 பார்க்கிறார். இந்த உலகத்தில் 8ஆம் இட காலபுருஷனுக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். நிறைய பேர் சொத்து வாங்க போறீங்க, நிறைய பேர் அதிர்ஷ்டத்தை பார்க்க, நிறைய பேர் 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 12ங்கிறது மூழ்வினை, இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறது. இப்போது இந்த வருடத்தில் சாப நிவர்த்தியான வருடம் என்று சொல்லலாம். ஸோ என்னென்னலாம் பரிகாரங்கள் இந்த வருடம் பண்ணணும்? சனி பகவான் மட்டும் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு மீனத்தில் இருக்கிறதுனால பெரும்பாலான ஆட்கள் எல்லா ராசிக்காரர்களுமே சனியை எப்பொழுதும் பிரீத்தி செய்து கொண்டே இருப்பது நல்லது. என்னது, குரு பகவானுடைய ஆலயங்களுக்கு செல்றதை போலவே திருநள்ளாறும் நீங்கள் இதுக்கு குச்சனூர் செல்றது, இங்கெல்லாம் போய் சனி பகவானை வழிபடுங்க. மங்கள சனியாக வழிபடுங்க, பொங்கு சனியாக வழிபடுங்க. சனி பகவானுடைய கடாட்சம் கிடைச்சுட்டே இருக்கிற வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் சரியாயிடும். ஏன்னா அவர் தான் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கார். ஸோ இந்த 2026 என்னெல்லாம் பண்ணலாம்னா, பட ஆசிரியர்களுக்கெல்லாம், கதாசிரியர்கள் படம் எடுக்கணும், ரொம்ப அருமையான பீரியடுங்க. யூடியூப் சேனல் புதுசாக ஆரம்பிங்க, இப்போ ஆரம்பிங்க, சூப்பராக சக்ஸஸ் ஆவீங்க. அதே மாதிரி 2026 குறும்படம் எடுக்கிறேன் சார், ப்ரொடியூசர் கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சிருவாங்க. அதே மாதிரி சொத்தை பார்க்கறதுனால லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் சார், திருவள்ளூர் பக்கத்தில் ஒரு இடம், உள்ள ஒரு இடம் இருக்குது சார், அங்கே போய் இடம் வாங்கலாமா? எங்கே வேணால் வாங்குங்க, நீங்கள் வாங்குகிற இடம்லாம் ஓகே ஆகும். போன்ற நிறைய விஷயங்கள் இந்த வருடம் நடக்க போகிறது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். நமது astro divine சேனலை மாபெரும் வெற்றியடைய வையுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா அருள் புரிந்து கொண்டிருக்கும் புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.